நாள்தோறும் பார்த்து வருகிற வரிசையில் இன்றைய தினம் திருக்குறானிலும் குறிப்பிடப்படுகின்ற சமூகத்தின் ஒரு வரலாறு நிறைய பாடங்களும் அதில் அடங்கி இருப்பது என்பதால் நாம் அந்த வரலாற்றை பார்க்கிறோம் இருந்த ஒரு ஊரில் வாழ்ந்த மீனவர்களை பற்றிய வரலாறு இந்த ஊர் அநேகமாய் என்கிற பெயர் பெற்ற பெரும் பட்டணம் என்று சொல்லுகிறார்கள் இன்னும் சில பேர் இது அல்ல யமன் நாட்டில் இருக்கிற அன்றைக்கு சன்ஹா என்கிற நகரம் என்று சொல்லுகிறார்கள் எப்படியோ எந்த நகரமாக இருந்துவிட்டு போகட்டும் அந்த நகரத்தில் யூதர்கள் வாழுகிறார்கள் கடற்கரை ஓரம் அந்த ஊர் கரையோரம் உள்ள ஊர் கடலை ஒட்டிய ஊர் அந்த ஊர் மக்களின் பிரதான தொழில் மீன் பிடிப்பதும் மீன் விற்பதும் அவர்கள் மீனவர்கள் அவ்வளவுதான் எல்லா சமூகத்திற்கும் இறைவன் ஒரு புனிதமான நாளை கொடுத்தான் அல்லவா நமக்கு ஜும்மாவை தந்தது போல் அந்த சமூகத்திற்கும் ஜும்மாவை தான் அல்லாஹ் புனித நாளாக அறிவித்தான் ஒரு ஈது பெருநாளினுடைய தரத்தில் ஜும்மா உடைய நாள் இருக்கிறது ஏன் இன்றைக்கு வரையும் நமக்கும் கூட அதுதான் பெருநாள் சிறந்ததா ஜும்மா தினம் சிறந்ததா என்றால் ஜும்மா தான் சிறந்தது பெருநாளைக்கு இரண்டாவது அந்தஸ்து தான் அந்த வகையில் அவர்களுக்கு தரப்பட்ட வெள்ளிக்கிழமைக்கான மரியாதையை அவர்கள் தரவில்லை பல்வேறு விதமான மாண்புகள் நிறைந்த வெள்ளிக்கிழமையை விட்டுவிட்டு சனிக்கிழமையை புனிதப்படுத்தினார்கள் வெள்ளியை வீணாக்கியவர்கள் சனிக்கிழமையை கொண்டாடினார்கள் வேறு வழி இல்லை பொதுவாக ஒரு கூட்டம் தானாக மாறிக்கொள்ளுகிற போது அல்லாஹும் அவர்களை அந்த வழியிலேயே விட்டு சோதிப்பான் சனிக்கிழமை என்று அவர்களுக்கு எல்லாம் ஹராம் என்று அறிவித்தான் எல்லாம் ஹராம் சனிக்கிழமை என்று வாழ்வாதாரம் நிறுத்தப்படுகிறது சனிக்கிழமை என்று விவசாயம் செய்யக்கூடாது சனிக்கிழமை என்று பயணம் போகக்கூடாது சனிக்கிழமை என்று எந்த நல்ல காரியங்களையும் ஆரம்பிக்க கூடாது சனிக்கிழமை என்று அவர்கள் இயக்கம் உள்ள இயங்குவதற்குள்ள எந்த வேலைகளும் செய்யக்கூடாது தடை உத்தரவு போட்டான் வேறு வழி இல்லை நீண்ட காலம் அது நீடித்தது திரு இவர்களுக்கு பெயரே சனிக்கிழமைக்காரர்கள் என்று சொல்லுகிறது அசாபு சபுத் அசாபு சபுத் என்றால் சனிக்கிழமைக்காரர்கள் இந்த சனிக்கிழமைக்காரர்களுக்கு பிடித்த மிகப்பெரிய ஒரு இறைவனுடைய சோதனை என்னன்னா சனிக்கிழமை அனைத்தும் ஹராம் என்று ஆகிவிட்டது வாழ்க்கை அறாமானது விவசாயம் ஹராமானது மீன் பிடிப்பது ஹராமானது மீன் விற்பது ஹராமானது ஏன் இன்னைக்கு வரைக்கும் கூட யூதர்கள் நிறைந்து வாழுகிற இஸ்ரேலுக்கு நீங்க போய் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு ஊர் பூரா மௌத்தங்கர மாதிரி இருக்கும் சுடுகாடு மாதிரி லைட் போட மாட்டான் ஒரு சில வீட்டுல கடை திறக்க மாட்டான் குடுக்கல் வாங்கல் எதுவும் இருக்காது கடன் கொடுக்கறதுக்கா வாங்குறது கூட இருக்காது சனிக்கிழமை எந்த அளவுக்கு கொடுமை தெரியுமா தீ பத்த வைக்க மாட்டாங்க எல்லாம் முதல் நாளே சேமிச்சு வச்ச பொருளை வச்சு அன்னைக்கு சாப்பிட்டுக்க வேண்டியதான் சனிக்கிழமை மகரிப்பு வரையும் வெள்ளி மகரிப் டு சனி மகரிப்பு வரையும் இன்னைக்கு வரைக்கும் பழக்கம் இருக்குது பதிமூணாவது மாடிக்காரன் தான் போறான ஒளிய சனிக்கிழமை லிப்ட் யூஸ் பண்றது இல்லை அன்றைக்கு தொடங்கி அந்த சனிக்கிழமை எல்லாம் அறாமாக்கப்பட்டது இன்னைக்கு வரைக்கும் நீடிக்கிறது சரி இவங்களை பத்தி அல்ல என்ன சொல்றான் சனிக்கிழமை இவர்கள் வரம்பு மீறினார்கள் எனவே வரம்பு மீறிய சனிக்காரர்கள் என்று இவர்களுக்கு பெயர் அதனால என்ன வரம்பு மீறினாங்க இறைவனுக்கு என்ன மாறு செஞ்சாங்க இறைவன் அதுக்கு என்ன தண்டனை கொடுத்தான் என்ன பாடம் பெறணும் நாம் இந்த வரலாற்றில இருந்து நாம் பாடம் சனிக்கிழமை என்று இவர்கள் எப்படி வரம்பு மீறுகிறார்கள் என்று பார்க்கிறோம் மீன் பிடிக்கவானு சொல்லியாச்சு அந்த ஊர்ல இறைன் கிடைக்கும் அப்படித்தானே இருக்கும் அப்படி இல்லை பார்த்தா பூரா படம் எடுத்து கொத்து கொத்தா மீன் எந்த அளவுக்கு எழுதுகிறார்கள் வலையெல்லாம் போட வேணா கைய நீட்டு அப்படி வந்து நிக்குது எல்லா மீனும் அல்லஹுடைய சோதனை வாரம் முழுக்க இந்த மீன்கள் வரவில்லை ஒரு மீனுக்கு அவங்க கஷ்டப்பட்ட காலம் வாரம் முழுக்க சனிக்கிழமை இவ்வளவு இறைவனின் சோதனையை எண்ணி எண்ணி அவர்கள் வியக்கிறார்கள் காரணம் என்னன்னா கொடுத்த வெள்ளிக்கிழமையின் மரியாதையை காப்பாற்றாமல் சனிக்கிழமையை தூக்கி பிடித்ததன் விளைவு இறைவன் சனிக்கிழமை கன்று இப்படி ஒரு சட்டம் வைத்து விட்டானே இன்னைக்கு பார்த்து இவ்வளவு வருதே மற்ற நாள்ல வர்றது இல்லையே பெரும் கவலை நாம இங்க இன்னொரு விஷயம் யோசிக்கணும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க கடல்ல உள்ள மீனுக்கு சனிக்கிழமன்றைக்கு இப்படி போதை சொல்லி கொடுத்தவன் அல்லவா யாரு சொல்லி கொடுத்திருப்பாங்க ஆனா சனிக்கிழமை எண்ணிக்கு போய் முன்னாடி நில்லு அவன் கைய எட்டி பிடிச்சா கூட மீன் பிடிச்சிடலாங்கிற மாதிரி போய் நில்லு என்று மீன்களுக்கு அறிவிக்கிற இறைவனின் மகத்துவத்தை நாம் இங்க எண்ணி வியக்க வேண்டியது இருக்கிறது மனிதர்கள் உலகத்தின் அத்தனை ஜீவராசிகளுக்கும் தொடர்பு உண்டு என்பதற்கு இது ஒரு அடையாளம் பறவைகள் விலங்குகள் தாவரங்கள் இதோ ஊர்வன பரப்பன எல்லாத்துக்கும் இறைவனோடு அவர்களுக்கு ஒரு நெருங்கிய தொடர்பு இறைவனிடமிருந்து கட்டளைகள் வருகிறது இவைகள் செய்கிறார்கள் என்பதற்கு இதுவெல்லாம் ஆதாரம் வந்தார்கள் சனிக்கிழமைக்கு இப்படி இருந்துட்டு இருந்ததை கொஞ்ச நாளைக்கு பார்த்துட்டு இருந்தாங்க அப்புறம் வரம்பு மீற ஆரம்பிச்சாங்க நீங்க ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும் மாதிரி உலகத்துல இறைவனின் பேர் அருட்கொடைகளை அனுபவித்து விட்டு துரோகம் செஞ்சவை அவனுமே அக்பர் பல கட்டங்கள்ல அவர்களை எவ்வளவு உயரத்துல வைத்தான் தெரியுமா கண்ணுக்கு முன்னாடி அவர்களுக்கு கடல் பிளந்தது நன்றி உள்ளவனா இருக்க வேணாமா எவ்வளவு பெரிய விஷயம் அது இவர்களின் பொது எதிரியான பிராவும் நீரிலே மூழ்கடிக்கப்படுகிறான் கொஞ்சமாவது புத்தி வேணாமா எவ்வளவு பெரிய பேருபகாரம் அல்ல நமக்கு செஞ்சிருக்கான்னு வானத்தில இருந்து மண்ணு செல்வா என்று உணவு வந்தது உலகத்தில் யாருக்கு கிடைக்கும் இதுவெல்லாம் இறைவனின் இறைவனின் அருள் சொட்ட சொட்ட இத்தனை கொடைகளை அனுபவித்தவர்கள் உலகத்தில் எந்த சமுதாயம் இல்லை அதே சமயத்தில் இறைவனுக்கு துரோகம் செஞ்சது இவனுக்கு மாதிரி யாரும் இல்ல இப்ப இந்த சனிக்கிழமை விவகாரத்துக்கு வருவோம் என்ன பண்ணாங்க தெரியுமா லேசா ஒரு டிரிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சான் ஒரு தந்திரம் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் வெள்ளிக்கிழமை மகர்பில இருந்து சனிக்கிழமை மகிழ்வி வரைந்தான பண்ண கூடாது வெள்ளிக்கிழமை பகல்லயே போய் வளைய போட்டு வச்சுட்டு வந்துடுறது வளைய விரிச்சு வைத்தர் வர்ற மீன் பூரா வளைக்குள்ள மாட்டிக்கும் சனிக்கிழமை அன்னைக்கு நல்லபிள்ள மாதிரி உட்காந்துக்க வேண்டியது இறைவன் சொன்னதால் நாங்கள் மீன் பிடிக்க போகவில்லை அப்படின்னு கையை கட்டிட்டு உட்காந்துக்க வேண்டியது சனிக்கிழமை சாயந்திரம் போய் விரிச்சு வச்ச வலையிலிருந்து அப்படியே அள்ளிட்டு வர வேண்டியது ஆயிரக்கணக்கான மீன்கள் பொதுவா அல்லாகவுக்கு மாறு செய்யறது கூட இறைவன் மன்னிக்கலாம் ஆனா இது துரோகம் செய்யறது முதுகில குத்துக்கிற வேலை நாங்கள் நல்ல முள்ள சனிக்கிழமை உக்காந்துக்கிற ஆனா முதல் நாளே போய் வலையை விரிச்சுட்டு வந்திருக்கிற இது ஒரு மாபெரும் நன்றி துரோகத்திற்குரிய குற்றம் இந்த செயல் அல்லாஹவருக்கு கடுமையான கோபத்தை தந்தது இதத்தான் தந்திரம் அதாவது ஒரு ஹராம் அந்த ஹராம டைரக்டா செய்யாம வேற வழியில போய் பண்றது இது இன்னைக்கு நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் இன்னைக்கு வட்டியை நாம அப்படித்தான் பண்ணிட்டு இருக்கோம் மது குடிப்பதை மதுவை இன்னைக்கு அப்படித்தான் பண்ணிட்டு இருக்கிறோம் நிறைய விஷயங்கள் மார்க்கம் தடுத்து இருக்கிறது ஹராம் வட்டியை நேரம் வாங்கினா தானே வட்டி அதுக்கு இப்படி எல்லாம் சொல்லி அப்படி எல்லாம் சொல்லி வேற எதாவது விளம்பரம் சொல்லி தவணை சொல்லி அதுக்கு ஏதாவது புதுசா விளக்கம் எல்லாம் வட்டி இந்த கிழமை வரம்பு மீறிய யூதர்களின் செயலுக்கு ஒப்பானது மது டைரக்டா சாராயம் கல்லு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இல்லாம இது அப்படி இது இப்படி பழ ஜூஸ் இது இப்படி தயாரிச்சது அப்படி தயாரிச்சது இதுக்கு பேரு பீரு இது இருந்தா பரவாயில்ல எல்லாம் ஒண்ணுதான் பீரு பிராந்தி விஸ்கி ரம்மு ஜின்னி என்ன பேரா பேர் வச்சுக்கோ எத்தனை பேர் வைத்தாலும் பொருள் ஒன்றுதான் அடையாமல் தந்திரம் மூலம் அடைய முற்படுகிற இது துரோகம் சொல்ல டைரக்ட் வட்டியை விட இந்த வட்டி கொடுமையானது வட்டியினுடைய பெயர் தெரியாத அளவுக்கு சுத்தி வளர்ச்சி செய்கிறோம் இல்லையா சில பேர் நாங்க அப்படி சீட்டு போடுறோம் இப்படி சீட்டு போடுறோம் இது இவ்வளவுதான் கமிஷன் அவ்வளவுதான் டீவு பத்து மாசத்துல எடுத்தா இப்படி பன்னெண்டு மாசத்துல எடுத்தா இப்படி எவ்வளவு சொல்றாங்க வட்டி நேரடியான வட்டியை விடவும் குற்றமாகி விடும் சரி சரி காரர்களுக்கு வருவோம் வலையை விரித்து விட்டு வந்து மறுநாள் போய் பார்த்து சனிக்கிழமை மகிழ்வு அடைந்ததற்கு பின்னாலே அதாவது ஞாயிற்றுக்கிழமையினுடைய முந்தைய நேரத்தில் போய் வலையில இருந்து எடுத்து வருகின்ற இவர்களுடைய செயலை ஆரம்பத்துல கொஞ்சம் மெதுவா செய்ய ஆரம்பிச்சாங்க யாராவது ஊர்ல சில பேர் அப்படி அப்புறம் அப்புறம் பரவிருச்சு அப்புறம் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சான் ஒரு குற்றம் ஒரு குற்றம் பப்ளிக்காக செய்யப்படுகிற போது இறைவனுக்கு கோபம் வருகிறது அவன் அவன் ஏமாத்தா நினைச்சுக்கிறான் அல்லா சொல்ற மாதிரி யுகாதி

இதை செய்த கூட்டம் யார் சனிக்கிழமை அன்று மீன் பிடித்த தந்திரமாக மீன் பிடித்த கூட்டம் இரண்டாவது கூட்டம் நெல்லடியார்கள் அவர்களை தடுத்த கூட்டம் மூன்றாவது கூட்டம் நமக்கு எதுக்கு வம்பு பிடிக்கிறவன் புடிச்சிட்டு போறான் தடுக்கிறவன் தடுத்துட்டு போறான் பேசாமல் இருந்துருவோம் இந்த பேசாமல் இருந்த கூட்டம் முதல் கூட்டம் குற்றம் புரிந்தோர் இரண்டாவது கூட்டம் கூட்டம் இந்த ஊரில் நடக்கும் அத்தனை அக்கிரமங்களுக்கும் தங்களுடைய எதிர்ப்பை வாயால் கையால் தங்களால் முடிந்த அளவு எதிர்ப்பை தெரிவிக்காத மௌனிகளான கூட்டம் இந்த மூணாவது கூட்டம் தான் போய் தடுத்த கூட்டத்தில் கேட்டுக்கு ஏன் போய் அந்த கூட்டத்துக்கு எல்லாம் உபதேசம் பண்ணிட்டு இருக்கீங்க அவனுக்கு சனிக்கிழமை வரம்பு இருந்தாலும் அல்ல அழிக்க போறான் அப்புறம் ஏன் போய் அவனுக்கு சொல்லிட்டு நாங்க அதனாலதான் பேசாம இருக்கோம் சொன்னார்கள் நாங்க ஏன் தடுக்கிறோம் தெரியுமா என் தகுன் காலு மதுரத்திக்கும் ஒன்னு நீ ஏன் தடுக்கலன்னு நாளைக்கு அல்ல கேப்பான்ல அந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு நாம அவங்க கேட்கல அப்படின்னு சொல்லிக்கலாம் அல்லது நாம திரும்ப திரும்ப சொல்லுவதால் ஒரு விஷயம் ஒரு தடவையோடு அச்செயல் அவர்கள் திருந்த வாய்ப்பு உண்டு அதனால சொல்றாங்க இப்போது குற்றம் புரிந்தவன் மாட்டிக்கொள்ளுகிறான் தடுத்தவர்கள் நல்லடியார்கள் தப்பித்துக் கொள்ளுகிறார்கள் மூணாவது கூட்டம் தான் மௌன சாட்சிகளாக இருந்து விடுகிறது நாம் இங்கு கவனிக்க வேண்டிய இன்னொரு செய்தி மிக முக்கியமானது இந்த மௌனமாக இருக்கிற கூட்டம் சிறந்த கூட்டம் அல்ல எப்பவுமே தெரிஞ்சுக்கணும் நடக்கிற குற்றத்தை நல்லது சொல்றதும் தீயது தடுக்கிறதும் எல்லாத்து உள்ளது தீயது நான் தடுக்க மாட்டேன் எனக்கு எதுக்கு வம்புன்னு போறேன்னா அவன் சொரண இல்லாதவன் அர்த்தம் வரலாற்று என்று வரம்பு மீறிய கூட்டத்தை நீங்கள் அறிவீர்கள் அவர்களுக்கு தண்டனை வருது அல்லாஹு அக்பர் உலகத்தில மோசமான தண்டனை என்ன தெரியுமா நீங்கள் உலக வரலாற்றில் வேதனை நிலடுக்கமாக வந்திருக்கிறது வேதனை சூறாவளியாக வந்திருக்கிறது பூகம்பமாக வந்திருக்கிறது ஆனா உருமாற்றமாகவும் வந்திருக்கிறது யூதர்கள் உருமாற்றப்பட்டார்கள் குரங்குகளாக மாற்றப்பட்டார்கள் சனிக்கிழமை வரம்பு மீறியவர்கள் இறைவனின் வேதனை அன்னைக்கு காலையில எந்திரி பஜிறு நேரம் தெருவுல போனா யாரையும் காணும் அவர்கள் அந்த சனிக்கிழமை மீறியவர்களுடைய கூட்டங்கள் அந்த வீடுகள் எல்லாம் பார்த்தா எல்லா வீடும் அடைச்சு கிடக்குது ஆனா யாரும் இல்ல ஆள் இருக்கிற மாதிரி தெரியல நேரம் ஆக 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 இந்த நல்லடியார்கள் சேர்ந்துகிட்டு இந்த குற்றம் புரிஞ்ச ஒருத்தனையுமே வீட்டுல விட்டு வெளியே வரலையே எல்லா கதவும் சாத்தி இருக்குது என்னன்னு பார்க்கலாமே சொல்லி போய் கதவை கை வைத்து தள்ளுகிறார்கள் அரை முழுக்க குரங்குகள் வீடு முழுக்க குரங்குகள் அவர்களுடைய குடியிருப்பு அத்தனையும் குரங்குகள் ஆனா என்ன செய்ய அந்த குரங்குகளுக்கு இவர்கள் யார் என்று தெரிகிறது ஆனா இந்த நெல்லடியார்களுக்கு அந்த குரங்குகளை தெரியல குரங்கு தெரியும் அவ்வளவுதான் ஆனா அதற்குள்ள மாமன் இருக்கிறான் மச்சான் இருக்கிறான் அண்ணன் இருக்கிறான் தம்பி இருக்கிறான் தெரியல வரம்பு மீறிய மக்கள் குரங்குகளாக மாற்றப்பட்ட போது இந்த நெல்லடியார்கள் அவங்கனால குரங்குன்னு தெரியுமே ஒளிய வேறதும் தெரியல எந்த அளவுக்கு நான் சில குரங்கு பக்கத்துல வந்திருக்கு பக்கத்துல வந்து சொந்த அண்ணனோ பங்காளிகளோ சிறிய தந்தை தந்தை பெரிய மக்களோ வந்து பக்கத்தில் அழுகுது அது மட்டும் தெரியுது யார் என்று தெரியல மனித குரலில் அழுகல குரங்குகளாக மாற்றப்பட்டிருக்கிறது சில அறிவிப்புகளின்படி அவர்களிலே இருந்த இளவயதுக்காரர்கள் குரங்குகளாகவும் மூத்த வயதுக்காரர்கள் வயதானவர்கள் பன்றிகளாகவும் மாற்றப்பட்டார்கள் என்றாலே நம்மளை பாதுகாக்கணும் குரங்காக பன்றிகளாக மாற்றப்பட்ட ஒரு சமூகம் என்பது யூதர்கள் இந்த யூதர்களில உள்ள மீனவர்கள் இப்படி மாற்றப்படுகிறார்கள் அப்ப பக்கத்தில் வந்து நிற்கிற பன்றி நான் யாருன்னு தெரியல பக்கத்தில் வந்து நிற்கிற குரங்கு யாருன்னு தெரியல அழுகிறார்கள் ஆனா அந்த பன்றிக்கும் அந்த குரங்குக்கும் இந்த நல்லடியார் நம்மள காலம் பூரா தடுத்துட்டு இருந்தாரு இவங்க எல்லாம் மீன் பிடிக்க இப்படி போக வேணாம்னு சொன்னாங்க ஏமாத்துற இந்த சொன்னாங்க அவங்களுக்கு எல்லாம் தெரியுது நெருங்கி வந்த போதும் இது இல்ல குரங்குகளாக நேரடி குரங்குகளாக மாற்றப்பட்டார்கள் அப்படின்றது ஒரு கருத்து கருத்துகளில் உலகத்துல இவன பாசதிகள் வன்கூடிய மாணவர்கள்ல ஒருத்தர் இருக்கார் சிறந்த முபசிர் தப்சீர் செய்பவர் அவங்களுக்கு முஜாஹித் அவங்க மட்டும் ஒட்டுமொத்த உலகின் மார்க் அறிஞர்கள் வேற பக்கம் அவங்க மட்டும் ஒரே ஒரு கருத்து சொல்றாங்க இது வந்து வரலாறு என்பதால் அதையும் பதிவு செஞ்சிடலாம் என்னன்னா முஜாஹித் அவங்க சொல்றாங்க குரங்காக மாற்றப்படல அவங்களுடைய உள்ளங்கள் குரங்கை போல மாற்றப்பட்டது நேரடியா உருமாற்றம் மாற்றம் இல்ல அப்படின்னு சொல்றது ஒருத்தர் தான் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் அகில உல உலகத்தின் உணவாக்கள் அத்தனை பேரும் உருவமே மாறி இருக்கிறார் அவர் ஒருத்தர் மட்டும் அப்படி சொல்றாரு அப்படிங்கறதுனால அவர் கருத்தையும் நாம தவிர்க்க முடியாதுங்கிறதுனால சொல்றேன் ஏன்னா இபன் அப்பா சி அல்லா உன்னுடைய மாணவர் மிகப்பெரிய இறையச்சம் உள்ளவர் அல்லாஹு தாலா எல்லாவித தயாரிப்புகளோட மவுத்த அன்னைக்கு யாரு அல்லாம முஜாஹித் ரஹத்து உள்ளவர் மௌத்தி சொல்லிட்டு போயிருக்காரு மௌதா போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்திட்டையும் விடை சொல்லிட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ரொம்ப நீட்டா நடந்து வந்து காபித்துள்ளாவில மஸ்ஜிது ஹராமில சஜிதாவில வைத்து அவர்கள் ரூ போனது மஸ்ஜிது ஹராமினுடைய சஜிதாவில மௌத்தா போனவங்கதான் முகசூருல் குரான் முஜாஹித் அதனால அவங்க எழுதின கருத்து தவிர்க்க முடியலங்கிறதுனால சொல்றோம் உள்ளங்கள் குரங்காக மாறி இருக்குது உள்ளங்கள் பன்றிகளாக மாறி இருக்கு சொல்லவும்ல இவனுக்கு குரங்கு புத்தின்னு குரங்கா போச்சு அர்த்தம் அல்லது புத்தி பண்ணி மாறி போயிருச்சு அவர்கள் மற்றபடி உருமாற்றப்படவில்லை அகில உலகத்தின் பெரும்பாலான மார்க்கறிஞர்கள் அத்தனை பேருடைய கருத்து என்னன்னா அவர்கள் உருமாற்றப்பட்டார்கள் உருமாற்றப்பட்ட ஒரு மூணு நாள் அல்லது ஏழு நாள் அதுக்கப்புறம் அழிஞ்சிருவாங்க அவ்வளவுதான் ஒண்ணு தெரிஞ்சுக்கணும் உருமாற்றப்பட்ட எந்த குரங்கும் சந்ததி கிடையாது சந்ததி இருக்கவே இருக்காது உருமாற்றப்பட்டவர்கள் சந்ததிகளாக ஆக மாட்டார்கள் அழிந்து போய்விடும் ஒட்டுமொத்தமாக அழிந்து போய்விடும் அந்த அடிப்படையில் அந்த குரங்குகள் பன்றிகள் எல்லாம் அழிந்து போனார்கள் ஒரு ஊர் ஒரு வாழ்ந்த சமூகம் அவர்கள் இறைவனுக்கு செய்த துரோகத்தால் மாண்டு போன வரலாறும் அதுவும் மனித உருவிலே இருந்து உருமாற்றப்பட்டு குரங்குகளாய் மாற்றப்பட்டவர்கள் வீழ்ந்த வரலாறும் நமக்கு உண்மையாகவே நிறைய பாடங்களை சொல்லி தருகிறது இதுல நாம தெரிய வேண்டிய நல்லா யோசிக்க வேண்டிய ரெண்டு மூணு செய்தி என்ன தெரியுமா ஒரு ஹராம இல்லாத சப்பக்கட்டு காரணம் எல்லாம் சொல்லி அலால் கூடாது இப்படி செஞ்சாதான வட்டி அதையே நம்ம அப்படி போய் அப்படி போய் அல்லாஹுவை ஏமாத்துகிற இந்த வேலை நேரடி வட்டியை விட மோசமானது ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய அது நடக்குது மார்க்கத்தில தடுக்கப்பட்ட அத்தனை ஹராமுகளையும் ஹலாலாக்குவதற்காக குறுக்கு வழிகளிலே போய் கையாளுகிற சூழ்நிலைகளை பார்க்கிறோம் இன்னொன்னு என்னன்னா கெட்ட காரியம் எங்க நடந்தாலும் அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு உண்டுன்னு தெரியுது அதிர்ச்சியான இன்னொரு செய்தி தெரியுமா மீன் பிடிச்சவங்க குரங்கா மாத்த நல்லடியார்கள் வெளியே நிக்கிறாங்க ஊர்ல அமைதியா இருந்தானே எதுவும் பண்ணாம அவங்க என்ன ஆனாங்கன்னு தெரியணும் இல்லையா அல்லாம மாறி விழுகிறான் இல்ல முப்தி முகமது ஷபீ அவர்கள் பதிவு செய்கிறார்கள் தடுக்காததனால் அவர்களும் அப்படி மாற்றப்பட்டார்கள் அவுது பில்லா அல்ல பாதுகாக்கணும் யாரு ஆனா நடந்த குற்றத்தை பார்த்த மௌன சாட்சிகளாக நமக்கு எதுக்கு வம்பு என்று சொரணையற்று ஒதுங்கினார்கள் அல்லவா அவர்களும் தண்டனைக்கு ஆளானார்கள் அப்படிங்கிறது ஒரு சிலர் இன்னும் ஒரு சிலர் இல்லை அவர்கள் தப்பித்திருக்கலாம் குரான் மூணாவது பத்தி செய்தி வரலங்கிறாங்க என்னவோ அல்லாஹு ஆலம் ஆனாலும் நடைபெறுகிற தவறை சுட்டி காட்டுகிற கடமை நம் எல்லோருக்கும் உண்டு என்பதை புரிய வேண்டும் எல்லாம் வல்ல காலம் எல்லாம் நன்மையை ஏவுபவர்களாய் தீமையை தடுப்பவர்களாய் இறைவன் ஆக்கி வருவானாக அமீன்